இல்லை, கடைக்கு போய் சாப்பாடு வாங்கிட்டு போயிடுமா?
வேணாம் வேணாம். வாங்கிட்டே போயிடலாமா?
ஆ.
வெளியில நின்னுட்டு.
ஆ, வெளில நிற்கிறேன். யாருமே காணோம். வாங்க mister Ravanan edits. Hello mister Ravanan edits, how are you? என்ன?
ஞாபகம் இல்லாம வந்துட்டேன்.
சரி, சாப்பிட்டீங்களா ராவணன் எடிட்ஸ்? லைக் பண்ணி அங்கே பார்த்து ஓட்டுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். Anand Balu, hi bro from Dubai. வாங்க ஆனந்த் பிரதர், எப்படி இருக்கீங்க? லைவ் வந்தது ரொம்ப நன்றி.
வாரம் இருக்கா நம்ம?
வாங்க மிஸ்டர் மலேசியா மாறன், ஃபோன் அடித்தா எடுக்க மாட்டேன்றீங்க.
வந்துனே இருக்கிறோம்.
ஒரே கோபம். கோவப்படாத, நான் வண்டியில் வந்துன்னு இருக்கேன், லைவ் போட்டுன்னு இருக்கேன், நீ ஃபோன் பண்ணுற, மெசேஜ் பண்ணுற, ஃபோன் பண்ணுற, லைவ் போகும்போது தான். அதனால தான் கட் பண்ணேன்டா தம்பி, கோச்சிக்காத. இன்னும் கொஞ்சம் பிஸி, தப்பாக நினச்சிக்காத. அண்ணன் கொஞ்சம் இப்போ படத்தில் நடிக்க ஆரம்பிச்சனால பிஸி, ஓகேவா? அதனால தான் எடுக்கல. அங்கே போய் நம்ம சான்ஸ் கேட்டு கெஞ்சிக்கின்னு, இல்லை சான்ஸ் கேட்டு கெஞ்சி கூத்தாடுவோம், காலில் எல்லாம் விழுவோம், அதெல்லாம் வந்து சொல்ல. அதனால தான். ஹாய் ஆனந்த் பிரதர், துபாயிலேருந்து வணக்கம் பாண்டி. வணக்கம் வணக்கம் பாண்டி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா பாண்டி? வாங்க பாண்டி, என்ன கேரக்டர் நீங்கள்? I am a police officer. நமக்கு வந்து ஒரு டெரரிஸ்ட் தீவிரவாதி வேஷம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம், தீவிரவாதி தான் நம்ம. உருட்டு உருட்டு, என்னப்பா உருட்டுன்ற?
நான் பார்த்துக்கிறேன்.
காசு இருக்கா? வா ரபி, எப்படி இருக்க ரபி? உங்கள் வாய் உங்கள் உருட்டு, என்ன வேணாலும் சொல்லலாம், அப்படிதானே? ஏன் என்னன்னு தெரியல, நம்ம லைவ்ல இப்போ நம்ம ஆளுங்க மட்டும்தான் இருக்காங்க, மாறி மீதி யாரும் வெளியே வர மாட்டேன்றாங்க. ஓ, ஆக்டிங் கிங்கா? ஆமாம், ஆக்டிங் கிங்கு நம்ம தான். தீவிரவாதியா? ஆமாம், தீவிரவாதி தான். இன்ஸ்பெக்டராக நடிக்க போகணுமா? இன்ஸ்பெக்டர்லாம் நமக்கு தரமாட்டாங்க பாண்டி. நம்ம பாடிக்கு இன்ஸ்பெக்டர்லாம் கொடுத்தா என்ன ஆகும்? நமக்கு ஏதோ ஒரு போலீஸ் ஆஃபீஸராக தருவாங்க, ஏதோ ஏதோ ஒரு தராங்க சான்ஸ். என்ன சான்ஸ் கிடைக்குதோ அதில் உள்ளே பூந்துட வேண்டியதுதான், ஓகேவா? அதனால் அதில் இதான் வேணும் அதான் வேணும்னு சொல்லக்கூடாது.
இந்தியா உள்ள யார் விட்டா உங்களை? அக்கா நல்லா இருக்காங்க பாண்டி. என்ன யார் இன்னும் இந்தியாவே நம்புது, நம்ம இந்தியா, நம்மள யார் உள்ள விடணும்? ஆ என்ன சாப்பிட்டியா? இல்லைன்னு வீட்டுக்கே போகல, இனிமேல் தான் அது போய் தான் சாப்பிட்ணும். திருடனை ஓடி பிடி, திருடனை ஓடி பிடிப்பீங்களா, படுத்துட்டே பிடிப்பீங்களா? நான் திருடனை வாட்ஸ்அப்பில் கால் போட்டு வர சொல்லி பிடிப்பேன். ஃபோன் பண்ணி வாப்பா நான் இங்கே இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வர சொல்லிட்டு பிடிப்பேன். தம்பி நீ சாப்பிட்டாச்சா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? லைக் போட்டிங்களா எல்லாரும்? பாண்டி சாப்பிட்டீங்களா? பாண்டி என்ன பண்ணுறீங்க பாண்டி? போகணும்ப்பா, கடைக்கு வரப்போ நாளைக்கு தான் போய் ஷேவ் பண்ணணும்னு நினைக்கிறேன். எங்கே சகோதரிகளை ஆளை காணோம், ஜனாவை காணோம், அக்காவை காணோம். அக்கா கடைக்கு போயிருக்காங்க. ஜனா எங்கே இருக்கு? அஜித் ரொம்ப நாளாக வரல, என்ன ஆச்சு? மகாதேவன், ரோமன், சஞ்சய், சந்தோஷ், சாந்தூன், ஹிபா, நிஷா, சுமி எல்லாம் எங்கே போயிட்டீங்க? ராவணன், ராவண தேச தேவ தேச என்னமா ராவண பக்தன் திலீப் ஆளை காணோம். காலை படம், காலையில் படம் நடிக்கணும், மதியானம் படம் நடிக்கணும், மாலையில் நடிக்கணும், இரவு படம். என்ன பாண்டி சொல்கிறீங்க? காலையில் படம், மதியானம் படம் நடிக்க போதுன்றீங்களா? என்ன வீட்டுக்கு வரும்போது நபாட்டி வாங்கிட்டு வாங்க. நபாட்டியா? ஏன்பா நபாட்டி தான் ரொம்ப சாப்பிடுவியோ நீ? நபாட்டினா உனக்கு ரொம்ப பிடிக்குமா? சரி வாங்கிட்டு வரேன். நபாட்டி தானே? உன்னை பார்க்க உன் கல்யாணத்துக்கு வரும்போது நபாட்டி பாக்ஸே ஒன்று வாங்கிட்டு வந்துடுறேன், ஓகேவா? சிங்கம் மீது சொல்கிறேன், சிங்கம் போது யானையா சொல்கிறேன், இவர் சிங்கம் மீது ஆணையா சொல்கிறேன், இவர் ரெண்டு அரெஸ்டடா சண்டாளா மலேசியா கிராதகா. ஏன்டா அதுக்குள்ளே என்ன அரெஸ்ட் பண்ணுற? எந்த தப்புமே பண்ணல. தப்பு பண்ணுற நிறைய பேர் இருக்காங்க, அவங்கள போய் அரெஸ்ட் பண்ணுறாரு. அந்த திவ்யா கலெக்ஷன் இருக்கு, அதை போய் தூக்கு. அப்புறமா ரவுடி பேபி சூர்யா இருக்கு, அவங்கள போய் தூக்கு. கம்பி வேலி வாங்க பிரதர், சரவணன் பிரதர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவ் வந்து ரொம்ப நன்றி. ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் மெசேஜ் பண்ணுறீங்க, டக்குன்னு வரீங்க, டக்குன்னு வரமாட்டேன்றீங்க. ஏன் ரெகுலராக வாங்க ஜாலியா. தம்பி தம்பிங்களா, நட்பு வட்டாரங்களே, உறவினர்களே, நம்ம தாடி போகுது ஃபீலிங்காக இருக்குது. டேரக்டர் நீ கூட ஃபோன் பண்ணி சொன்னார், டியூஸ்டே தான் உங்கள் சீன் வருது, ஸோ நீங்கள் தாடியை ஃபுல்லாக ட்ரிம் பண்ணுறீங்க அப்படின்ட்டாரு.
ஸோ செவ்வாய்க்கிழமை நம்ம தாடி இருக்காது, நாளைக்கு இருக்காது. நாளைக்கு போயிடுவேன். காலையில் போயிட்டு ட்ரிம் பண்ணிவிட்டு, ஃபுல் ட்ரிம் பண்ணிடணும். மீசையை மட்டும் முறுக்குற மாதிரி வைக்கணுமா எப்படி, இல்லை இறக்கி போலீஸ் மாதிரி வைக்கணுமான்னு தெரியல. சார் உங்கள் சிரிப்புலன்னா சிரிப்பில் சிம்ரனை பார்க்குறேன். ரைமிங்கா? எப்போ வீட்டுக்கு போவீங்க? இன்னொரு 10 நிமிஷம் போயினே இருப்பேன். கடையில் இருக்கேன், போயினே இருக்க வேண்டியதான். அடுத்த படம் குறும்படம் அண்ணா தெரியுமா? குறும்படம் பேரா? பேர் இன்னும் வைக்கல. படம் பேர் குறும்படம் இல்லை, அதுவும் பெரிய படம் தான். அதுவும் படம் தான், ஸ்டோரி சொல்லியிருக்காங்க. வணக்கம் திலீப், எப்படி இருக்கீங்க திலீப்? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? கடலுக்கு போனீங்களா? இன்னைக்கு காலேஜ் லீவ் ஆச்சு. ரொம்ப நாள் ஆச்சு உங்களை நேரில் ஜாலியாக பேசி. தாடி எடுத்த தன்மா தமன்னா மாதிரி இருக்கீங்களா? யோ, இப்போ நான் ஒரு ஆக்டர்யா, என்ன அப்படிலாம் சொல்லக்கூடாதுயா. நீ என்ன இப்படிலாம் சொல்லி இன்சல்ட் பண்ணுற? உன் மேலே கேஸ் போட்டுருவேன், ஞாபகம் வச்சுக்கோ. பெரிய நடிகர் சேர்ந்த சரவணன் நடிகர், பெரிய நடிகர்கள் எல்லாம் சேர்ந்த படமா? பாண்டி கண்டிப்பாக கிடைக்கும் பாண்டி. ட்ரை பண்ணினே இருக்கோம். எனக்கு மொத்தம் சப்ஸ்கிரைபர் 28 பேர், இன்னும் 12 வேணும். வந்தால் உங்கள் லைவுக்கு வரமாட்டேன், நான் லைவ் போடுவேன். பத்தியா 12 சப்ஸ்கிரைபரா? நானே 12 சப்ஸ்கிரைபர் போடுறேன்டா, இருடா. வா இபா, எப்படி இருக்க இபா? ஹாய் சிஸ்டர், சித்ரா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கடலுக்கு போயிட்டு வந்துட்டேன் பிரதர். என்னைய போய் வாங்க போங்கன்னு ஏன் திலீப்? வேற எப்படி கூப்பிடணுன்ற சொல்லு திலீப். எல்லாரையும் அப்படி தான் கூப்பிட்றேன். நான் ராவணனை மட்டும் கொஞ்சம் உரிமையாக வாடா போடான்னு கூட சொல்லிடுவேன், தம்பி அவன். யா யதீஷ், எப்படி இருக்க யதீஷ்? நல்லா இருக்கியா? சுகம் சுகம் சேச்சி. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? துணை நடிகர் சரவணன் ஆகும் நல்வாழ்த்துக்கள். Thank you, நன்றி பாண்டி. பாண்டி ரொம்ப பூஸ்ட் பண்ணினே இருப்பார். பாண்டி என்னை வந்து நடிகர் ஆகணும், நடிகர் ஆகணும், நடிகர் ஆகணும் அப்படி இப்படின்னு கீழே கமெண்ட்ஸாக போட்டுன்னு இருப்பார். அதே மாதிரி ஆகிடும் பாண்டி. பாண்டி நம்ம என்ன சொல்லினே இருக்கோமோ அதுவும் ஆகும்னு சொல்லுவாங்களே, ஆகிடும் பாண்டி. எண்ணம் போல் வாழ்க்கை, நம்ம என்ன என்ன நினைக்கிறோமோ அதான் நடக்கும். அதே மாதிரி ஆகிடும். ஹாய் ராவணா ப்ரோ. இவா சேச்சி கேட்குறாங்க. ஹாய் ராவணா ப்ரோ. எங்க நிஷாவை காணோம்? நோம்புலாம் முடிஞ்சிச்சா சேச்சி? பிக் பாஸ் போனோம். பார்ப்போம் பாண்டி, இப்போ தான் இது உள்ளே போயிருக்கோம். அடுத்த கட்டம் அதுக்குள்ளே ட்ரை பண்ணுவோம். நான் ஹார்லிக்ஸ் பண்ணுவேன், இல்லைன்னா ஹார்லிக்ஸ் பண்ணுவியா?
ராவணனுக்கு வணக்கம். Hi sister. Cinema பக்கம் போகவும் யூடியூப் பக்கமே ஆளை காணோம், தலை மறைவாயிட்டீங்க. இருக்கட்டும், சினிமா நடிச்சிட்டு இங்கிட்டு வாங்க பிரதர்.
ஒண்ணுமே இல்ல, அதுக்குள்ளெல்லாம்
தம்பி அப்படிலாம் இல்லைப்பா. காலையில் 9 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புனா நைட்டு 12 மணி. நேற்று நைட்டு வரும்போது 1:30 மணி ஆயிடுச்சு வீட்டுக்கு வரும்போது. எப்படி ஆச்சுன்னா
பாத்துட்டே தான்
முன்னாடியே போக மாட்டேன்றாங்க.
அப்படியே
இப்பா கடைக்கு வந்தேன்ப்பா. கடை கடை என்ன கடை பார்த்தீங்களா? அதுதான் வந்தேன். சிவகணேசன், என்ன ஆச்சு சிவகணேசன்? ரொம்ப நாளாக ஆளை காணோம். சிவகணேசன் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? சிவகணேசன் ஏன் நம்ம லைவ் வரல ஒரு வாரமா? ப்ரோ வாழ்த்துக்கள். Thank you sister. எதுக்கு சிஸ்டர் வாழ்த்துக்கள் சொன்னீங்க? பாண்டி ப்ரோ வணக்கம். எனக்கு ஒரு பவன்டோ சொல்லுங்க. மலேசியா மாறனுக்கு ஒரு பவன்டோ பார்சல் சொல்லிட்டேன்பா. இருக்கட்டும் பிரதர், நடித்து முடிச்சுட்டு வெற்றியோடு திரும்பி வாங்க. கண்டிப்பாக உங்களோட பிளஸ்ஸிங் இருக்குல்ல நமக்கு, அது போதும்பா. நம்ம வரோம். ஃபஸ்ட்டு நாள் நம்ம படத்துக்கு எல்லாரும் போகிறோம்.
கேட்டு அக்காவா?
அக்காவை காணோம். அக்காவா?
அக்கா காணோம்,
அக்கா மின்னல் வேகத்தில் பறக்கிற அக்காவை காணோம்.
அக்காவை காணோம்.
அதான் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு போகிறேன்.
போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு போறோம்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயின்னு அக்காவை காணோன்ட்டு அக்காவை தான் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். சார் என்னை காணோம் சார் அப்படின்னு. நீங்கள் ஓட்டுங்க ஓட்டுங்க. மாவட்ட ஆணையர் பார்க்க மாவட்ட ஆணையராக படம் நடிக்கணுமா நான்? பாண்டி என்ன பாண்டி, நம்ம இப்படி சொல்லி சொல்லி சொல்லியே எங்கே போயிடுவோம் போல இருக்குது பாண்டி.
நடிக்கலாம் நடிச்சிக்கலாம்.
வேணாம் பாண்டி. என்ன ஒரு வேகம் அண்ணி, என்ன ஒரு வேகம் அண்ணி, இப்படி பறக்குறீங்களே அண்ணி அப்படின்றாரு. இதெல்லாம் அன்னைக்கு வந்து ஜிஜிபிப்பா. அவங்கெல்லாம் வந்து வண்டி எடுத்தாங்கன்னா பைக் எடுத்தாங்கன்னா 90, 100, 180 அப்படிதான் போகும். 30, 40 போகாது. நீங்கள் என்ன தான் நினச்சிங்க அண்ணிய? அவங்கெல்லாம் பயங்கரமான ஆள். இரு இரு பாருங்க வண்டி அவங்கெல்லாம் பயங்கரமாக ஓட்டுவாங்க. மாமா தாண்டி சரி கை விடு, வரலையா? விடுங்க. ஓட்டு ஓட்டு. என்ன பிரதர், அக்கா வண்டி ஓட்டிக்கிட்டே இருக்காங்க பிரதர். அக்கா வண்டி ஓட்டிக்கிட்டு யாரப்பா பாருடான்ற, ஜெயசாகல வாடா போடான்ற, உன்னோட வயசுல பெரியவன், இப்பெல்லாம் பேசலாமா அண்ணாவை? சொல்லு, பேசலாமா? தப்பு இல்லை. வாயில போடு, வாயில போடு.
நாளைக்கு நாளைக்கு பார்த்துக்கலாம் இருந்தாலும்.
ஏசி போடுறாங்க. ஆ, பக்கெட் வச்சு வாடி. ஒரே நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி கொஞ்சம் குறையிட்டா இருக்கு. அப்பாடி, ஓ, என் பொண்ணு எனக்காக மேங்கோ ஜூஸ்லாம் கலக்கிச்சு.
இரு, இரு, இரு.
கிளாஸ்
ஒண்ணுமே இல்ல.
நான் கட்டிங் போட்டு இருக்கீங்களா? கட்டிங் தான். என்னம்மா பண்ணுறீங்க?
ஐ.
அதெல்லாம் வேணாம்மா, இதுலேயே நிறைய இருக்குமா. அதெல்லாம் வேணாம் வேணாம், நிறைய இருக்குது இதில், போடாதீங்க ஐஸ்லாம், எடுத்து வைங்க.
டாடி எடுக்கல.
மாம்ஸ் எங்கே கிளம்பிட்டீங்க? எங்கே கிளம்பி வீட்டில் தான் வந்து நிற்கிறோம். மாம்ஸ் இன்னும் கட்டிங் பண்ணலையா? கொஞ்சம் ஒர்க்கு இப்போ தான் முடிச்சுட்டு இப்போ தான் வீட்டுக்கே வரேன். நாளை காலைல போய் பண்ணுறோம். ஒரே நிமிஷம் இருக்கீங்களா? லைட்டாக ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். சாரி, ரொம்ப டல்லாக இருக்குது ஃபேஸ்.
அப்படியே பேசு.
வேணாம் வேணாம், ஒரே நிமிஷம் இருங்க, நான் கட் பண்ணிட்டு திரும்பி வரேன். ரொம்ப கரேன்னு இருக்குது, கன்றாவியாக இருக்குது. கட் பண்ணிட்டு திருப்பி வரேன், ஒரு 5 நிமிஷம்.
ஏன்?
அது.